தேட்டரில் கூட்டமே இல்லை, காற்று வாங்குது. ஓடிடிக்கு பார்சல் செய்து அனுப்பப்பட்ட கோட் திரைப்படம் ஓடிடியில் எப்போ ரிலீஸ் ஆகுது, ஏன் வந்து இந்த நிலமை, வாங்க விரிவாக பார்க்கலாம். வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் முதன்முறையாக நடித்த படம் தான் பார்த்தீங்கன்னா கோட். இந்த படத்தை வந்து ஏஜிஎஸ் நிறுவனம் வந்து தயாரிச்சிருந்தாங்க. கோட் திரைப்படம் வந்து தமிழ், தெலுங்கு, ஹிந்தி இந்த உள்ளிட்ட மொழிகளில் வந்து செப்டம்பர் அஞ்சாம் தேதி வந்து விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வெளியானது. கோட் படத்துக்கு போட்டியாக எந்த படமுமே அப்போ வந்து ரிலீஸ் ஆகலை. அதனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தேட்டர்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கோட் படம் தான் ரிலீஸ் ஆனது. கோட் திரைப்படத்தில் நடிகர் விஜய் வந்து தந்தை மகன் அப்படின்னு ரெண்டு வேடத்தில் நடிச்சிருந்தாரு. இதில் மகன் விஜய்க்கு கதாபாத்திரத்துக்கு வந்து டி ஏஜிங் டெக்னாலஜி வந்து பயன்படுத்தி உருவாக்கியிருந்தாங்க. இந்த படத்தில் நடிகர் விஜய்க்கு ஜோடியா சினேகா, மீனாட்சி சௌத்ரி இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. மேலும் இந்த படத்தில் பிரசாந்த், லைலா, பிரபுதேவா, அஜ்மல், பிரேம்ஜி, வைபவ், மோகன், ஜெயராம், கனிகா, விடிவி கணேஷ் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி இருக்கக்கூடிய சினிமாவிலிருந்து வெளியே இருந்த அந்த பழைய நடிகர்களை தூசி தட்டி மறுபடியும் இந்த படத்தில் வந்து போட்டு நடிக்க வச்சிருந்தாங்க. இது தவிர அந்த படத்தில் வந்து த்ரிஷா, சிவகார்த்திகேயன் இவங்கெல்லாம் வந்து கேமியோ ரோலில் வந்து வந்தாங்க. கோட் திரைப்படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருந்தாரு. பாடல்கள் வந்து சுத்தமாக எடுபடலை. ஒரு பாட்டு மட்டும் இப்போ வந்து ரீல்ஸுக்காக போயிட்டு இருக்குது. திரையரங்கில் ரிலீஸ் ஆகி பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட கோட் படம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி வசூல் அடிக்கும் அப்படி இப்படின்னு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியெல்லாம் அடிச்சு விட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் படத்தோட ரிசல்ட் வந்து நானூறு கோடியை தொடர்றது ரொம்ப பெரிய கஷ்டமாக போச்சு, அந்த நிலைமைக்கு வந்துருச்சு. இதை வந்து கரடியே காரி துப்பன தருணம் அப்படின்னு சொல்ற மாதிரி விஜய்க்கு அடிக்கடி சொம்படிக்கக்கூடிய, விஜய்க்கு எப்பவும் சப்போர்ட்டாக பேசக்கூடிய, விஜய்க்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய நடிகர்களை தாழ்த்தி பேசக்கூடிய valaipechu சேனலை சேர்ந்த அந்த Bismi வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படம் வந்து இப்போ லாஸ்ட் வீக்கில் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் வந்து கோட் வந்து மூணாவது வாரத்தில் இப்போ வந்து ஓடிட்டு இருக்குது. சில ஊர்களில் கோட் படம் ஓடக்கூடிய தேட்டர்களில் பார்த்தீங்கன்னா ஷோ பிரேக்கே பண்ணிட்டாங்க. அதாவது இந்த ஒரு காட்சிக்கு போதிய கூட்டம் வரல அப்படின்ட்டு ஷோவே கேன்சல் பண்ணுற நிலைமை. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி ஒரு அசிங்கம் வந்து யாருக்கும் வரக்கூடாது, இது வந்து ரொம்ப அவமானமா இருக்குது, இந்த மாதிரி ஓடாத படத்தெல்லாம் ஏன் தேட்டரில் போடணும், ஓடுற மாதிரி இருக்கக்கூடிய இப்போ ரீசெண்டாக வந்த labbar pandhu போன்ற படங்கள்லாம் நல்லா வரவேற்பை பெற்றிருக்கு, அதை வந்து போட்டிருக்கலாம், தேட்டருக்காரங்க ஏன் வந்து இந்த மாதிரி ஷோ கேன்சல்லாம் பண்ணி அவமானப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ ஆதங்கத்தில் பேசியிருந்தாரு. குறிப்பாக கடந்த வாரம் வெளியான labbar pandhu, உலகப்போர், நந்தன் இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து நல்லா வரவேற்பு பெற்றிருக்கு. குறிப்பாக labbar pandhu படம் பார்த்தீங்கன்னா அதனோட ரிலீஸ் டைமில் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி இருபது தேட்டரில் தான் ரிலீஸ் ஆனது. அந்த படத்தோட ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு அந்த படம் பெற்றதுனால ஷோ கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நானூறு ஸ்க்ரீனுக்கு மேலே அந்த படத்தை வந்து உயர்த்தி இருக்கிறாங்க. குறிப்பாக அந்த படத்தில் attakathi Dinesh, ஹரிஷ் கல்யாண் எல்லாருமே வந்து சூப்பராக நடிச்சிருந்தாங்க. ஒரு கிராமத்து கிரிக்கெட் வாழ்க்கையை அப்படியே கண்ணு முன்னாடி எடுத்து வர மாதிரி சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
அந்த படம் தான் இப்போ வந்து டாப்ல போயிட்டு இருக்குது. அதனால அந்த ப-, labbar pandhu படம் வந்து கோட் படத்துக்கு ஒரு எண்டு கார்டை போட்டு தேட்டரை விட்டு அனுப்பிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சில தேட்டர்கள்ல ஏன் கோட்டுன்னு விளம்பரம் மட்டும் போட்டு படத்தை ஓட்டாம காத்து வாங்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களாம் அதிக தொகை கொடுத்து அந்த படத்தை வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. அஹ் பணத்தை திரும்பி கேட்டதுக்கு அவங்க டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்க பணம்லாம் திருப்பி தர முடியாதுங்க, நீங்க வேணா எத்தனை நாள் வேணா ஓட்டி அந்த படத்தை ஓட்டி நீங்க அந்த பணத்தை எடுத்துக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்களாம். அதனால வேற வழியே இல்லாம அந்த கோட் படத்தை வந்து காத்து வாங்குறதுக்காக போட்டு வச்சிட்டு இருக்காங்க. மேலும் இந்த valaipechu Bismi என்ன சொல்லியிருக்காருன்னா, கோட் படம் வந்து ஒரு நல்ல படம், இது வந்து சூப்பரா வசூல் பண்ணியிருக்குது, இது வந்து ஒரு ஹிட்டான படம் தான். ஆனா வந்து ரஜினி ரசிகர்களும் ajith ரசிகர்களும் வேண்டும்னு இந்த படத்துக்கு வந்து நெகட்டிவ் விமர்சனங்களா பரப்பிட்டு வராங்க, அதை யாரும் நம்பாதீங்க, இந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் படம் அப்படின்னு சொல்லி உருட்டா உருட்டிட்டு இருக்கிறாரு. அதாவது படக்குழுவே அமைதியாயிட்டாங்க. அதாவது ஒரு காமெடி வரும்ல, கொடுத்த காசுக்கு மேல கூவராண்டாம் கொய்யா அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி தான் இந்த valaipechu சேனல்ல இருக்கிறவங்க வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது ரொம்ப அசிங்கமா இருக்குது. ஏன்னா வந்து அப்பட்டமா தெரியுது இவங்க பணம் வாங்கிட்டு தான் இந்த மாதிரி வந்து ரிவ்யூ சொல்றது, இந்த மாதிரி சினிமா நியூஸ்லாம் அப்டேட் கொடுக்கறது அப்படின்னு சொல்லி நல்லாவே தெரிஞ்சு போச்சு. மேலும் அவங்களே விஜயோட அடுத்த படத்துக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி அப்படி இப்படி இப்படின்னு அடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இணையதளத்துல வந்து அதெல்லாம் கொஸ்டின் வந்தப்ப உடனே வந்துக்கிட்டு இல்ல இல்ல நூ இரநூத்தி இருபத்தஞ்சு கோடி நூத்தி ஐம்பது கோடின்னு சொல்லி அவங்களே குறைச்சி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருவேளை விஜய் வந்து அரசியலுக்கு போயிட்டா அடுத்தது அவங்களுக்கு பொழப்பில்லை அப்படிங்கிறதுனால இதுக்கு மேல விஜய் நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி என்ன நினைக்கிறாங்களோ அப்படின்னு தெரியல. ஆனா வந்து இவங்களோட அந்த சொம்பு உருட்டு இதெல்லாமே இந்த படத்துக்கு வந்து சுத்தமா எடுபடலை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ரெண்டு வாரங்களா தியேட்டர்களை ஆக்கிரமித்து இருந்த அந்த கோடு திரைப்படத்தை வந்து கடந்த வாரம் வெளிவந்த labbar pandhu திரைப்படம் வந்து ஓரங்கட்டி நீ இங்கிருந்து ஓடி போயிருன்னு சொல்லி அமுச்சு விட்ட மாதிரி ஆயிப்போச்சு நிலைமை. நாமளும் ஒரு சினிமா ஃபேனா கேட்டுக்கிறது என்னன்னா, பெரிய பெரிய நடிகர்கள் வந்து இந்த labbar pandhu மாதிரி ஒரு படத்துல வந்து நடிச்சாங்கன்னா எந்த லெவல்ல இருக்கும், நடிச்சா வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல தான் நடிப்பேன் அப்படின்னு நடிக்காம இங்க இருக்கிற மக்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு கிராமத்து வாழ்க்கை அந்த மாதிரி ஒரு படம் நடிச்சா கண்டிப்பா வந்து அந்த படம் நல்லா பேசப்படும். ஆனா அந்த மாதிரி யாரும் நடிக்கிறது இல்லை. மேலும் கோட் படத்துக்கு கூட்டமே வராததுனால அந்த படத்தை தூக்கிட்டு labbar pandhu படத்தை தான் எல்லா தேட்டர்லையும் போட்டுக்கிட்டு வராங்க. இந்த நிலையில கோட் படத்தோட ஓடிடி ரிலீஸ் குறித்த அப்டேட் தான் வந்து வெளியாகிருக்குது. அதன்படி பார்த்தோம்னா திரைப்படம் வந்து அக்டோபர் பத்தாம் தேதி நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் வந்து தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம் அப்படிங்கிற மொழிகளில் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுவும் இதில் வந்து கூடுதல் ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓடிடியில் கோட் திரைப்படம் டைரக்டர்ஸ் கட் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது படம் எடுத்தால் அந்த மொத்த ரன்னிங் டைமும் வெளியிட போகிறாங்களாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் நாற்பது நிமிஷம் இருக்குமா. தேட்டரில் இடம்பெறாத சீன்கள் ஓடிடியில் இடம்பெறும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக கோட் திரைப்படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகிற அதே நேரத்தில் தான் நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடித்த vettaiyan திரைப்படம் வந்து தேட்டரில் வந்து ரிலீஸ் ஆகுது.
பொறுத்திருந்து பார்ப்போம் vettaiyan படம் எப்படி ஹிட் ஆகும், எப்படி இருக்க போகுதுன்னு. ஏன்னா பெரிய ஹைப் இருக்குது படத்துக்கு. அது மட்டும் இல்லாமல் படத்தில் வந்து ஏராளமான முன்னணி நடிகர்கள் நடிச்சிருக்கிறாங்க. படத்தோட எதிர்பார்ப்பு வந்து உச்சத்தில் இருக்கிறதுனால பாட்டு மட்டும் இல்லாமல் படத்தோட டீசர், ட்ரெய்லர் எல்லாமே வந்து வேற லெவலில் வந்து எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம valaipechu பிஸ்மிக்கு ஒரு ஓ போடுங்க. நன்றி, வணக்கம்.